திருப்பரங்குன்றம் மலை மீது ஆடு, கோழி பலியிட தடை விதித்த நீதிமன்ற தீர்ப்பிற்கு பொதுமக்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் அளித்த பேட்டியை தற்பொழுது பார்க்கலாம்.
ஆடு கோழி வெட்டக்கூடாதுன்றது ஒரு நல்ல தீர்ப்பு. ஏன்னு கேட்டேன்னா, நம்ம கீழே வந்து சுப்பிரமணிய சாமி கோயில் இருக்குது. இங்கே நமக்கு வந்து இது சைவ கோயில். இது வந்து காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் காலத்துலேருந்து சைவ வழிபாடு தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அப்படி இருக்கையில் இதுக்கு மேலே வேணுமுன்னே செய்கிறாங்க. வேணுமுன்னே ஆடு கோழி மாடு எல்லாத்தையும் கொண்டு வந்து வெட்டி பயம் இல்லாமல் ஒன்று ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கு. இது ஒரு நல்ல தீர்ப்பு, வரவேற்கத்தக்க தீர்ப்பு.
சில பேர் இது அரசியல் பார்க்கணும்னு நினச்சாங்க. ஆனால் அது வந்து ஒரிஜினலாக வந்து இறங்கி திருப்பரங்குன்ற பொதுமக்கள் வந்து அது அன்னைக்கு வந்து கட்டுக்கடங்காத கூட்டம், பணத்தில் இருந்த கூட்டம் இப்போ பார்த்துருப்பீங்க நீங்கள் வந்து. இதில் வந்து ஒரிஜினல் பணம், காசு பணம் கொடுக்காம முருகபக்தராக வந்த கூட்டம், அதுக்கு கிடைச்ச வெற்றி தான் இந்த வெற்றி.
வந்து இந்த ஆடு கோழி வெட்டுறதுக்கு நீதிமன்றம் தடை கொடுத்தது மிக மிக வரவேற்கத்தக்க விஷயம்தான். இது இன்னைக்கு இல்லை, என்றைக்குமே வந்து இது வந்து சிக்கந்தர் மலை கிடையாது, ஸ்ரீ கந்தர் மலை தான் இதுக்கு பேர்.
இரண்டாயிரம் ஆண்டு பழமையானது. ரெண்டாவது, இந்த மலையில் வந்து குடையற கோயில். குடையற கோயில்னா மலையே தெய்வமா. இங்கே வந்து சாமியை சுற்றி வர முடியாது. ஆறு படையில் வந்து நீங்கள் அஞ்சு படையை வந்து சுவாமியை சுற்றி வரலாம் பரிகாரத்தை. இது வந்து சுற்றி வர முடியாது. மலையை சுற்றி வந்தால் தான் முருகனை சுற்றி வர மாதிரி ஒரு வரலாறு. அதனால் இதை வந்து சைவ திருத்தலம். இங்கே வந்து ஆடு கோழி படுற வழக்கம் கிடையாது. இதை நீதியரசர் வழங்கியதற்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஒரு ரெண்டு விஷயம். ஒன்று சந்தோஷமான விஷயம் என்னன்னா, ஆடு கோழி பலியிடக்கூடாது, இதை சிக்கந்தர் என்று அழைக்கக்கூடாது, இதை திருப்போன்ற மலை என்று அழைக்கக்கூடியதை வந்து நாங்கள் வரவேற்கிறோம்.
இது திருப்பரங்குன்றம் வந்து இது முருகன் கோயில் தான். இந்த மலையை வந்து திருப்பரங்குன்றம் மலைன்னு தான் நம்ம எல்லாரும் சொல்லுவோம். இப்போ இடையில வந்த பிரச்சனை கூட இப்போ வந்த பிரச்சனை தான். இப்போ நேற்று வந்த தீர்ப்பு வரவேற்கத்தக்கமான தீர்ப்பு தான். இதை நாங்கள் இங்கே இந்த ஊருக்காரங்கன்னு மட்டும் இல்லை, எல்லாருமே இதை வந்து வரவேற்கிறோம்.
இது வந்து உண்மையாக திருப்பரங்குன்றம் மலை தான். அது இது வந்து சிக்கந்தர் மலை கிடையாது, திருப்பரங்குன்றம் மலை தான். இந்த தீர்ப்பு வந்து வரவேற்கத்தக்க தீர்ப்பு. நாங்கள் வியாபாரிகள் சந்தோஷப்படுறோம்.
அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே. எத்தனையோ கோடி மக்களுக்கு இது வந்து இந்து பூமி தானே. எத்தனையோ கோடி மக்களுக்கு சந்தோஷமான விஷயம்தான். இந்த தீர்ப்புனால வேற யாருக்கும் நஷ்டமோ லாபமோ கிடையாது. நம்ம வீடு, நம்ம வீட்டு நம்ம மக்கள் எல்லாரும் நல்லா இருக்குன்னா முருகனுடைய ஆசீர்வாதம் வேணும்னா இதுதான் நல்லது. எங்கள் ஆகமோ எந்த இடத்துலையும் உடப்படக்கூடாது.